Let the world hear his voice.
என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 12வது வசனம். IBM என்ற சர்வதேச நிறுவனத்தில் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக CEOவாக செயல்பட்டவர் தாமஸ் ஜே வாட்சன் என்பவர். அவர் அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பேற்ற பின்பு அது அசூர வளர்ச்சியை கண்டது. அவர் தான் மரிப்பதற்கு 6 வாரங்களுக்கு முன்பு தன்னுடைய மகன் ஜூனியர் வாட்சனை அந்த கம்பெனியின் CEOவாக அமர்த்தினார். அந்த கம்பெனியின் CEOவாக பொறுப்பேற்ற பின்பு ஜூனியர் வாட்சன், எனக்கு கிடைத்த இந்த உயர்ந்த பதவி அமெரிக்காவிலேயே மிகவும் பயப்படும் ஒரு மனுஷனாக என்னை மாற்றிவிட்டது என்று கூறினார். அவர் தன்னுடைய பொறுப்பை மிக கவனமாக நிறைவேற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டதால் அவருடைய கம்பெனி இவருடைய தலைமையின் கீழ் 10 மடங்கு வளர்ச்சி அடைந்தது. பின்னொரு நாளில் அவர் தான் பெற்ற வெற்றிக்கான முக்கிய காரணத்தை கூறினார். என்னுடைய தகப்பன் நான் ஒரு நல்ல தலைவனாக வர முடியும் என்று என்னை ஏற்றுக்கொண்டு என்மேல் நம்பிக்கை வைத்ததினால்தான் நான் இந்த அளவுக்கு உயர முடிந்தது என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பரம தகப்பனும் நம்மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்தில் பலர் நம்மை ஏற்றுக்கொள்ளாமலும் நம்மேல் நம்பிக்கை வைக்காமலும் நம்மை நம்பி பொறுப்புகளை ஒப்புக் கொடுக்காமலும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய பரம தகப்பனோ நாமும் அவரை போலவும் அவரை விட அதிகமாகவும் செயல்பட வேண்டும் என்று விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். சவுல் என்ற பவுல் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்துகிறவராக இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்து இவன் என் நாமத்திற்காக அயராது உழைப்பான் என்று கண்டு அவரை தரிசனத்திலே சந்தித்தார். அவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு அவருக்காக உண்மையாக ஊழியம் செய்தார். சீஷர்கள் ஒருவர் கூட அவரை நம்ப துணியவில்லை. இவன் கிறிஸ்தவர்களை உபத்திரவப்படுத்தினவன் அல்லவா என்று சொல்லி சவுல் என்ற பவுலை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொன்னதையும் நம்பவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து பவுல் அப்போஸ்தலனை உண்மையுள்ளவர் என்று கண்டு அவரை தெரிந்து கொண்டார். இவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் என் நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான் என்று பவுலை குறித்து தன் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். அன்றில் இருந்து பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்து தன்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி ஒப்படைத்த ஊழியத்தை மிகவும் கருத்தாய் செய்தார். பல மிஷனரி பிரயாணங்களை மேற்கொண்டார். சபைகளை ஸ்தாபித்தார். அநேகரை கிறிஸ்துவண்டை வழி நடத்தினார். பல நிருபங்களை எழுதினார். ஆம் பிரியமானவர்களே, பவுல் அப்போஸ்தலனை நம்பி அவருக்கு ஊழியத்தை ஒப்புக் கொடுத்த தேவன் நம்மையும் நம்புகிறார். நம்மை நம்பி அவர் தரும் பொறுப்புகளில் நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கும்போது நம்மை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a godly day.